என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன் மீது மனம் வேதனையில் வந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய வேதனைக்கு காரணம் நீதான் என்று தெரிந்த பொழுது அம்மா அதனை உடனே உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டுமல்லவா? ஏனென்றால் வேறு எந்த விஷயமாக இருந்தாலுமே அம்மா உன்னிடத்தில் நேரம் காலம் பார்த்திருப்பேன். ஆனால் இது உன்னுடைய குலதெய்வம் சம்பந்தமான விஷயம் என்பதனால் இதை உடனடியாக அம்மா உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்து விட்டேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே, வாழ்க்கையில் என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே எல்லாவற்றிற்குமே அடிப்படையாக உன் வாழ்க்கையில் இருந்து அதனை நடத்துவது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும், எத்தனை இஷ்ட தெய்வங்களை நீ வணங்கினாலும், என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை காக்கின்ற தெய்வம் உன்னுடைய குலதெய்வம். உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டித்தான் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் இப்பொழுது உன் மீது மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நடந்து விடாதல்லவா? எல்லாமே தடைப்பட்டு தானே போகும். என் பிள்ளையே, அப்படி என்ன தவறை நீ செய்து விட்டாய் என்று தானே சிந்திக்கின்றாய். என் குழந்தையே, நீ உன்னுடைய குலதெய்வத்தை காணச் சென்று பல நாட்கள் ஆகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு அவர்களை சென்று காண்பதற்கு ஏற்றவாறு இல்லை என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, காலமும் நேரமும் நமக்கு ஏற்றது போல மாறிவிடாது. நாம் தான் அதற்கு ஏற்றது போல மாறி நமக்கான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். அதனால் குலதெய்வத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால்தானே அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுதான் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய மனவேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. குலதெய்வம் வெகு தொலைவில் இருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்களை வருடத்திற்கு ஒரு முறையாவது நீ கண்டும் காணாமல் இருந்துவிடக் கூடாதல்லவா? என் பிள்ளையே, அவர்களினுடைய மனம் வேதனைக்கு காரணம் நீ அவர்களை சென்று பார்க்காமல் இருப்பது மட்டுமல்ல, ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது அவர்களை நினைக்காமல் இருப்பதுதான். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வணங்குகின்ற நீ உன் குலதெய்வத்தின் மீது முதலில் நம்பிக்கை வைத்து அவர்களிடத்தில் உத்தரவினை கேட்டுவிட்ட பிறகுதானே உன்னுடைய இஷ்ட தெய்வத்தினை நீ வணங்க வேண்டும்.
நான் இன்று இந்த வராகியே உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன். அப்படியானால் இதிலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டியது, உன் தாயானவள் என்னை விட அதிக சக்தி வாய்ந்தவர் உன்னுடைய குலதெய்வமாகும். உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு நீ எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதை அவர்கள் உடனடியாக நடத்தி கொடுப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அதிக அக்கறை கொண்டவர்கள். அவர்கள் உன் மீது அத்தனை அன்பினையும் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் இதற்கு பலனாக உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றை ஒன்று மட்டும்தான். அவர்களை நீ நினைக்க வேண்டும், அவர்களை சென்று நீ காண வேண்டும், அவர்களுக்கு பிடித்ததையெல்லாம் நீ வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான். என் தங்கமே, அவர்களுக்கு பிடித்தது என்றால் நீ என்ன நினைக்கின்றாய்? பெரிதாக அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, நிச்சயமாக இல்லை. உன்னுடைய குலதெய்வம் ஆசைப்படுவது எல்லாமே நீ அவர்கள் முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் சில நெய்வேத்தியங்களை உன்னால் முடிந்தால் அவர்களுக்கு நீ செய்ய வேண்டும். பொங்கலிட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் முன்னால் நீ பொங்கல் வைத்து வழிபட்டாலே அவர்கள் மனது அப்படியே குளிர்ந்துவிடும். அவர்களினுடைய பிள்ளைகள் எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் இதிலிருந்துதான் புரிந்து கொள்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை உன்னுடைய தெய்வம் காப்பாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் நீ அவர்களை உணரவில்லை. என் பிள்ளை, நமக்கு தெய்வம் உதவி செய்கிறது என்பதையே நீ இன்னமும் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் இருக்கின்றாய். கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதை கொடுப்பது தெய்வம் என்று நம்புகின்ற நீ, அதே நேரத்தில் சந்தோஷம் என்ற ஒன்று வந்தால் அந்த சந்தோஷத்தையும் நமக்கு கொடுப்பது தெய்வம்தான் என்பதை மட்டும் ஏன் நம்ப மறந்து விடுகின்றாய்? என் தங்கமே, இதுபோல வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை சந்தோஷங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய தெய்வம், நம்முடைய குல தெய்வம் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். நான் கூட நீ அழைக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்திற்கு பின்னால் தான் வந்து நிற்பேன் என்பதை என் தங்கமே நீ புரிந்து கொள். அவர்களின் மனவேதனை நீ அவர்கள் காணாமல் இருப்பது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்திலும் அவர்களுக்காக நீ பூஜைகள் செய்யாமல் இருப்பதுதான். என் தங்கமே, குலதெய்வத்தின் படம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய குலதெய்வத்தின் நாமத்தையாவது நீ உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய குலதெய்வம் பெயர் எனக்கு தெரியவில்லை என்று என் பிள்ளை நீ சொல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வத்தை மனதிற்குள் நினைத்துக்கொள்.
உங்களை எனக்கு தெரியவில்லை, ஆனால் என்னை உங்களுக்கு தெரியும். நான் என்றுமே உங்களை நினைத்து கொண்டே இருக்கின்றேன். நீங்களும் என்னை மனதார நினைத்து கொண்டு எனக்கு ஆசிகளை வழங்குங்கள் என்று நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, குலதெய்வம் உன்னுடைய நிலைவாசலில் எப்பொழுதுமே குடியிருப்பார்கள். உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் அவர்களை நீ தங்கி இருக்க செய்ய வேண்டும். என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா நான் இருப்பது சொந்த வீடில்லையே, அப்படியானால் என்னுடைய இல்லத்தில் நிலைவாசலில் தெய்வம் எப்படி குடியிருக்கும் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, நீ இருப்பது சொந்த வீடா அல்லது வாடகை வீடா என்றெல்லாம் குலதெய்வம் பார்ப்பது கிடையாது. நீ எங்கிருந்து அவர்களை வழிபடுகின்றாயோ, எந்த இல்லத்திலிருந்து அவர்களை நினைத்து தீபதூப ஆராதனைகளை எல்லாம் காண்பிக்கின்றாயோ, எந்த நிலைவாசலை நீ அவர்கள் தங்கியிருப்பார்கள் என்று நினைத்து வணங்குகின்றாயோ, அங்கே அவர்கள் வந்து குடியிருப்பார்கள் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மை. அதனால் என்னிடத்தில் அதுவல்ல இது இல்லை, நான் அதனால் தெய்வத்தை வணங்கவில்லை என்றெல்லாம் காரணம் ஒரு பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்காதே. எத்தனை கஷ்டத்திலும் உன்னை காப்பாற்றுவது உன்னுடைய குலதெய்வம் என்பதனை நீ புரிந்து கொண்டு குலதெய்வ வழிபாட்டினை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. என் தங்கமே, சில நேரங்களில் சிலர் இப்படியும் கூட இருப்பார்கள். எப்படி தெரியுமா? குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்ற இடத்தில் யாருடனாவது அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சில குடும்பங்களுக்குள் மனஸ்தாபங்கள் இருக்கும். அதனால் குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதையே அவர்கள் அப்படியே தடுத்து நிறுத்தி இருப்பார்கள். அதன் பிறகு அங்கு செல்ல விருப்பம் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். இது அவர்கள் யாருக்கு கொடுக்கின்ற தண்டனை தெரியுமா? தனக்கு தானே அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற தண்டனை. அவர்கள் தன்னுடைய குலதெய்வத்தை ஒதுக்கி வைக்கின்றார்கள். இப்படி செய்யும் பொழுது குலதெய்வம் என்ன செய்யும்? குலதெய்வம் எப்பொழுதுமே உன்னோடு நல்லதொரு உறவில்தான் இருக்க விரும்புவார்கள். நீ அவர்களை ஒதுக்கி வைத்தால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் எப்படி பொறுப்பெடுத்து கொள்ள முடியும்? மற்றவர்களின் பேச்சிற்காகவும் மற்றவர்களின் செயல்களுக்காகவும் அந்த கோபத்தை தெய்வத்தின் மீது ஒரு நாளும் வெளிக்காட்டக்கூடாது. நீ என்ன என் மனதை காயப்படுத்துவது? நான் என்னுடைய தெய்வத்தை தினமும் காண வருவேன். நான் என்னுடைய தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என்றல்லவா நீ சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, அவர்கள் இதைத்தான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களினுடைய குழந்தைகள் எல்லோருமே அவர்களின் மீது உண்மையான அன்பு வைக்க வேண்டும், அவர்களை நாட வேண்டும், அவர்களை தேடி வர வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நான் என் என் பிள்ளைக்கு என்னாலுமே என்னுடைய அன்பையும் அருளையும் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்களோ பல நேரங்களில் என்னை மறந்து விடுகின்றார்கள். கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் என்னிடத்தில் உதவிகளை கேட்க அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். நீ என்னை கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று கோபப்பட்டால் அது வேறு. அதே நேரத்தில் என்னையே நினைக்காமல் இருந்தால் அது எனக்கு மிகுந்த மனவேதனையை அளிக்கின்றதல்லவா?
நான் என்றுமே என் பிள்ளைகளை பற்றிய சிந்தனை கொண்டவர்கள். என் வாழ்க்கையில் என் குழந்தைகள் எல்லோருமே நான் ஆசீர்வதித்து கொண்டிருப்பேன் என்று உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்கள். இனி ஒரு நாளும் உன் குலதெய்வத்தை நீ மறந்து விடாதே. அவர்கள் உன்னுடைய குலத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் உன் குலத்தையும் அவர்கள் தழைக்கச் செய்வார்கள். என்றுமே சந்தோஷம் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றில் குலதெய்வ வழிபாடு அவசியம். அவர்களுக்கென்று நீ தனியாக தீபம் ஏற்றி வைத்து வழிபடு. நிச்சயமாக அவர்கள் உனக்கு நல்ல ஆசிகளையும் நல் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் வெகு விரைவாகவே கொண்டு வந்து கொடுப்பார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.